என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா உன்னிடத்தில் நீண்ட நேரமாக ஒரு விஷயத்தை சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அதிமுக்கிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நீ தெளிவான ஒரு முடிவினை காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை இத்தனை காலமும் வேதனைக்கு ஆளாக்கி நின்ற ஒரு விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இல்லாமல் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ நாள் இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து நீ மனம் வருத்தப்பட்டிருக்கின்றாய். நமக்கு மட்டும் வாழ்க்கை இப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்து விட்டதே என்று சொல்லி வேதனைப்பட்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு நமக்கு கிடைத்து விடாதா என்று சொல்லி மனம் வருத்தப்பட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றது. இப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒரு நன்மையை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்றால் அது என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற இந்த விஷயங்களை பற்றி சரியாக நீ புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது என்பதனால்தான் உன் அம்மா நானே முன்னின்று உனக்கு இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் உனக்கு வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைப்பதை விட வாழ்க்கை என்ன கொடுத்தாலுமே அதை மனநிறைவோடு நாம் ஏற்றுக்கொள்வோம் என்ற எண்ணத்தோடு நீ இருந்து விட்டால் போதும். எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ வேதனைகள் என்று இவையெல்லாமும் ஓர் நாள் மறையும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்ததல்லவா? இந்த எண்ணம் கொண்டு நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மனமகிழ்ச்சியை தருவதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். எல்லா நேரத்திலுமே இது நம் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல. எப்பொழுதுமே இது மனநிறைவானதும் அல்ல. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையானது நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உன் கைகளில் கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையானது எப்பொழுது நமக்கு கை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய ஏக்கங்கள் தீர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையிலிருந்து முடிவு பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மன சந்தோஷத்தை கொடுக்க உன் அம்மா நான் தயாராகிவிட்டேன் என்பதும் உண்மையல்லவா? எத்தனை காலம்தான் என் பிள்ளையின் கஷ்டத்தை நானும் பார்த்து கொண்டே இருப்பேன். பல சோதனைகளையும் பல தடங்கல்களையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன் அல்லவா? அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் நீ தெளிவாக பெற வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். எதனால் அம்மா நம்மை இந்த வாக்கினை தனியாக கேட்கச் சொல்லி இருக்கின்றாள்? யாருக்கும் தெரியாமல் கேட்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இங்குதான் விஷயமே இருக்கின்றது. இங்குதான் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு ஒரு கெடுதல் நடந்தால் ஆர்வமாக பார்க்கின்றவர்கள் ஒரு நல்லது நடந்துவிட்டால் அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள நினைப்பதில்லை. யார் வாழ்க்கையிலும் எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எக்காரணத்தை கொண்டும் உனக்கு வாழ்க்கையில் மன நிம்மதியான சூழ்நிலைகள் உருவாகிவிடக்கூடாது என்பதில் இவர்களுக்கு அத்தனை தெளிவு. அதனால் இவர்களுக்கு தெரியாமல் நீ இந்த வாக்கினை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ இவர்களின் முன்னிலையில் கேட்பாயானால், என்ன இந்த தாயானவள் இவளுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டாளே, இவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறதா, ஐயோ இதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதே என்று நினைப்பார்கள் அல்லவா? அதனால் இது போன்ற ஒரு சூழ்நிலையை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் தரும் பொழுது இவர்களின் முன்னிலையில் நீ கேட்காமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நீ நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னாலும் உன்னை வாழ வைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான மன மகிழ்ச்சியை நீ மீட்டெடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் உனக்கென நான் கொடுக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீ ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து விட வேண்டும். மனநிறைவான ஒரு வாழ்க்கை உனக்கு என்றும் நிரந்தரம் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டாயானால் எப்பொழுதுமே நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த உண்மைகள் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கை கொடுக்கும் என்றால் அந்த நேரத்தை ஒருவர் தனக்கானதாக்கிக் கொள்ள தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். அப்படித்தான் உன்னுடைய முயற்சிகளும் இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தது என்பதனை நான் அறிவேன். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்திருக்கின்றது. நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் உனக்கு தீர்வுகள் கிடைக்கத்தான் செய்கின்றது. எவ்வளவோ இன்பத்தையும் துன்பத்தையும் தாண்டி, எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை அடைவதற்கு நீ என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த முயற்சிகளை எல்லாம் செய்துவிட என் பிள்ளை நிச்சயமாக நீ முன்னே வர வேண்டும். நான் இருந்து உனக்காக உறுதுணையாக நிற்கிறேன். உனக்கு நீ கேட்ட வாழ்க்கையை உன்னிடத்தில் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பது முதலில் நினைவில் இருக்கட்டும். யாரும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிடட்டும், யாரும் எதை வேண்டுமானாலும் செய்து விடட்டும். ஆனால் நிச்சயமாக இன்று நான் உன்னோடு உனக்காக அத்தனை விஷயங்களையும் செய்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்காக எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நல்ல மனமாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கான சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற திருப்பங்களோடு இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் இந்த வராகி சொல்லக்கூடிய பதில், உன் அருகில் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் மிக பெரியதொரு பேரிடியாக வந்து விழும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். எப்பொழுதுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர வேண்டுமே தவிர, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர, அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் அடுத்தவன் நிலையை அடைய வேண்டும் என்று யோசிக்காதே. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இன்னொருவரை போல ஆக வேண்டும் என்று ஒரு நாளும் ஏக்கம் கொள்ளாதே. இந்த வாழ்க்கையில் உன்னால் என்ன முடியுமோ அதை செய்வதில் உன் கவனம் முழுமையாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதை பெற்றுக்கொள்வதில் மட்டும் நீ தெளிவாக இரு. மற்றபடி அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து நடத்தப் போகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
மனநிறைவான ஒரு வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். யாராக இருந்தாலும் அவரவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது என்னவென்று புரிய வேண்டும். நாம் ஏனோ வாழ்கிறோம் என்றெல்லாம் ஒரு பொழுதும் எண்ணிக்கொள்ளக்கூடாது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையினுடைய அனுபவங்களை கற்றுக்கொண்டு மேலும் மேலும் வாழ்க்கையில் வளர வேண்டும் என்பதனை நினைவில் கொண்டால் போதும். உனக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.